Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pooja's world. இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டியான madurai chicken chukka தான் உங்ககிட்ட செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி பாட்டம் கடாயை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுன்னு ஒரு பத்து பல் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நம்ம லைட் ப்ரௌன் ஆற வரை நம்ம வதக்கி எடுத்துப்போம். பூண்டோட அந்த ரா வாசனை போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இருபது சின்ன வெங்காயத்தை வந்து இடித்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சாப்பரில் வந்து ரெண்டு சும்மா ஒன்றும் பாதியமாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இடிச்சும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ that உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் வந்து நல்லா இறங்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம நார்மல் டிஷ்ஷுக்கு சிக்கன் தொக்குக்கோ பிரியாணிக்கோ வதப்போம்ல, அந்த மாதிரி ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வதங்கினா வதங்கினாலே போதும். ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகாய் வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேன். அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஆஃப் கேஜி சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்குன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அது மட்டுமே இல்லாமல் போனே இல்லாத பீஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேகிறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் போன் இல்லாத பீஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து போன் இருக்கிற பீஸ் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு ரொம்ப போன் இல்லை, ஓரளவுக்கு போன் இருக்க பீஸ் தான் வாங்கியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுலேயே மஞ்சத்தூள் போட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம இதில் வாட்டர் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடாது. சிக்கனில் வர தண்ணியில் தான் நமக்கு வந்து இந்த ஹோல் சிக்கனே வந்து வேகும். செவன்ட்டி பர்சன்ட் வந்து குக் ஆனதும் வந்து நம்ம இதில் வந்து ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறோம். என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகும் சீரகமும் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் எடுத்து நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி ஒரு பவுடராக வச்சுருக்கோம். அந்த மசாலா தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கேன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நான் நல்லா கிரைண்ட் பண்ணி அந்த பவுடர் வந்து இந்த சிக்கன் சுக்காவில் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த கொஞ்சம் இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா தண்ணியிலே பார்த்திங்கன்னா அதோட ரா வாசனை கூட போயிடும். நான் இந்த மாதிரி மிளகும் சீரக பவுடர் இதை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் வந்து உப்பையும் நீங்கள் சரி பார்த்து உப்பு அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணான்னா இந்த ஸ்டெப்பையும் ஒமிட் பண்ணலாம். நீங்கள் காஞ்ச மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு இந்த காரமே உங்களுக்கு போதும்னா இந்த காரமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் காரமாக வேணுன்றதுக்காக நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணி தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இதிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போ பார்த்தாலுமே நம்ம வந்து சிக்கன் பிரியாணி, தொக்கு அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருந்தது. இது கூட காம்பினேஷனை வந்து வெறும் மிளகா கிள்ளி சாம்பார் தான் வச்சுருந்தேன், இல்லைன்னா ரசம். அதுக்கு வந்து இந்த சைட் டிஷ் வந்து செம்ம ஆப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. சிக்கனில் வர தண்ணி நம்ம வேக வச்சோம்ல, அதில் வந்த தண்ணியிலே வந்தது தான் இந்த சிக்கன்னு. அவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது, வேகாமலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன மெயினான டிப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வறுவல் இல்லைன்னா சுக்கா ஏதாவது செய்யும்போது நல்லா ஹெவி பாட்டம் கடாயை வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து தீ தீரதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த சூப்பரான சிக்கன் சுக்கா வந்து எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட அடுத்த சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then it's Pooja. எல்லோரும் டேக் கேர் அண்ட் பை.